சொல்வதை செய்யுங்கள், செய்வதை செய்யாதீர்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 20ஆம் வாரத்திலே சனிக்கிழமையிலே மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறைநூல் அறிஞர் பரிசேயர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறையவற்றை சொல்வார்கள், ஆனால் செயலில் காட்ட மாட்டார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் சொல்வதை செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதை செய்யாதீர்கள் என்கின்ற ஒரு அழுத்த திருத்தமான சிந்தனையை, விழிப்புணர்வை இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு தரக்கூடியவராக இருக்கின்றார். இன்றைக்கு எந்த துறையை எடுத்தாலும் சரி, கல்வித்துறை எடுத்தாலும் சரி, அரசியல் துறையை எடுத்தாலும் சரி, சமூகத்துறையை எடுத்தாலும் சரி, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய பேர் சொல்வார்கள், ஆனால் செயலில் காட்ட மாட்டார்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே, சமுதாயத்திலே, நாட்டிலே, குடும்பத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் காரணம் நாம் நிறைய பேர் சொல்லுகிறோம், ஆனால் செயலில் காட்டாமல் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இந்த நற்செய்தியின் வழியாக நாம் வெறும் சொல்வதோடு மட்டும் நின்று விடாமல் வாழ்வாக்க வேண்டும். விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரை உள்ள எல்லா இறை வார்த்தையும் நாம் ஒரு சில நேரங்களிலே படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு சிலரிடம் கேட்டால், நான் விவிலியத்தை 5 முறை 6 முறை படித்திருக்கிறேன், 10 முறை படித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் விவிலியத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையாட்சியின் விழுமியங்களை செயல்படுத்தாமல் இருக்கக்கூடிய மனிதர்கள்தான் இன்று அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நாம் இவற்றை சொல்வதோடு மட்டும் நின்று விடாமல் செயலில் காட்ட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1ஆம் இறை வார்த்தையிலே, தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. தொடக்கத்தில் வெறும் வார்த்தையாக இருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செயல் வடிவிலே இந்த உலகத்திலே மனிதராக பிறந்தார். மனிதராக பிறந்ததோடு மட்டும் அவர் நின்று விடாமல் எப்படி தான் சொல்வதை செயலாக்க வேண்டும் என்பதிலே, எப்படி பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், எப்படி பிறருடைய துன்பத்திலே ஆறுதலாக இருக்க வேண்டும், எப்படி பிறருடைய உடல் நோய்களை குணப்படுத்த வேண்டும், எப்படி பிறரை அன்பு செய்ய வேண்டும், எப்படி பிறரை மன்னிக்க வேண்டும், எப்படி பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி எல்லாருக்கும் எல்லா தேவையிலும் எல்லாரையும் ஒரே விதத்திலே ஒரே மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றே மூன்று ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்து அவர் வெறும் சொல்வதோடு மட்டும் நின்று விடாமல் செயலிலே வாழ்ந்து காட்டினார். அதே போலத்தான் இன்றைய இந்த இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை வெறும் சொல்வதோடு மட்டும் நின்று விடாமல் செயலில் வாழ்வாக்க அழைப்பு விடுக்கிறார். இந்த செயலில் வாழ்வாக்குவதை முதலிலே நாம் நம்முடைய குடும்பங்களிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குடும்பம் ஒரு குட்டி திரு அவையாக, குடும்பம்தான் முதல் இறை ஆலயமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த முதல் இறை ஆலயத்திலே குழந்தைகள் தன்னுடைய பெற்றோரிடமிருந்து எவற்றை கற்றுக்கொள்கிறார்களோ அதையே எதிர்காலத்திலே வாழ்வாக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை பார்த்து நீ பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும், நல்ல பழக்கங்களை வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குழந்தைகளை பார்த்து பெற்றோர்கள் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் பல பெற்றோர் தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த மாட்டார்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகின்ற பொழுது பொய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வருகின்ற பொழுது தகாத வார்த்தைகள் மட்டும் பேசுவதோடு மட்டும் இல்லாமல் அங்கே கெட்ட வார்த்தையும் பேசி இருவரும் நல்ல ஒரு உறவு இல்லாமல் ஒரே குடும்பத்தில் வாழக்கூடிய பெற்றோர்களாக இருப்பார்கள். அதே போலவே தங்களுடைய உறவினர்களுக்கு இடையே பிரச்சனையின் காரணமாக பேசாமல் இருக்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. இவ்வாறு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுவார்கள். ஆனால் பெற்றோர்களே தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தாமல் இருப்பார்கள். இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே முதலில் நம்முடைய குடும்பத்திலே நாம் குழந்தைகளுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைகள் பெற்றோரை பார்க்கிறார்கள். அவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்றால் அதையே அந்த குழந்தை வாழ்வாக்கும். அவ்வாறு இல்லாமல் கெட்ட வார்த்தை பேசுவது, பிறரை புரணி பேசுவது, இன்னும் பிறரை எப்படியெல்லாம் அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீய எண்ணத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த குழந்தையும் அந்த பழக்கங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்கக்கூடிய குழந்தையாக இருக்கிறது. அப்படி வாழ்வாக்கக்கூடிய குழந்தை முதலில் குடும்பத்திலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறது. பள்ளிக்கூடத்திலிருந்து அந்த குழந்தை சமுதாயத்தை நோக்கி பயணிக்கிறது. சமுதாயத்தை நோக்கி பயணித்து மாவட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. மாவட்டத்திலிருந்து நாட்டுக்கு செல்கிறது. நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் அந்த குழந்தை பரவி செல்லக்கூடிய அந்த குழந்தை குடும்பத்திலிருந்து எந்த நல்ல பழக்க வழக்கத்தை அந்த குழந்தை கற்றுக்கொள்கிறதோ அதையே வெளியிலும் செல்கின்ற பொழுது அந்த குழந்தை வாழ்வாக்கக்கூடிய குழந்தையாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு எந்த பணியை எடுத்தாலும் நாம் வெறும் வார்த்தையிலே சொல்வதை விட செயலிலே வாழ்வாக்கினால்தான் அங்கே ஒரு வளர்ச்சியை நாம் காண முடியும். ஏனென்று சொன்னால் வளர்ந்து வரக்கூடிய இந்த விஞ்ஞான உலகிலே எல்லாரும் இந்த இணையதளம், போன்றவற்றுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு முறை தேவையாக இருக்கிறது. வெறும் சொல்லிலே நின்று விடாமல் செயலிலே வாழ்வாக்க வேண்டும். அதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறக்கூடிய பல புனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே வெறும் சொல்லோடு நின்று விடாமல் செயலில் வாழ்ந்து காட்டினார்கள். எல்லா புனிதர்களுடைய வாழ்வும், எல்லா இறைவாக்கினர்களுடைய வாழ்வும், எல்லா நீதி தலைவர்களுடைய வாழ்வும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வெறும் சொல்லோடு நின்று விடாமல் செயலில் வாழ்ந்து காட்டினார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு மறைநூல் அறிஞர் பரிசேயர்களை பார்த்து எச்சரித்ததைப் போலவே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார், நீங்கள் வெறும் சொல்லோடும் மட்டும் நின்று விடாமல் செயலிலே வாழ்வாக்குங்கள். அவ்வாறு வாழ்வாக்குகின்ற பொழுது உங்களுடைய குடும்பம் வளர்ச்சியடையும், உங்களுடைய சமுதாயம் வளர்ச்சியடையும், உங்களுடைய நாடு வளர்ச்சியடையும், இந்த உலகம் முழுவதும் வளர்ச்சியடையும், இந்த உலகம் முழுவதும் விண்ணரசாக மாறும். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்வார்கள். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியானோர் எல்லாரும் முதன்மையாவர். எல்லாரும் எல்லாம் பெற்று வாழ்வதற்கு தேவையான அருளை கடவுள் நிறைவாக தருவார். எனவே நாம் இந்த நாளிலே வெறும் சொல்வதோடு மட்டும் நின்று விடாமல் செயலிலே நம்முடைய வாழ்வை வாழ்வாக்க தேவையான அருள் வேண்டி இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.